திருப்புமுனை திரைப்படங்களில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் Annakili. 1976ஆம் ஆண்டு வெளியாகி மிக விருப்பத்தை ஏற்படுத்திய திரைப்படம் இது. இதன் முக்கிய கலைஞர்கள் நடிகர் நடிகையர் சிவகுமார், தேங்காய் சீனிவாசன், சுஜாதா, சுமித்ரா, பட்டாபட் ஜெயலட்சுமி. கதை வசனம் ஆர் செல்வராஜ், பாடல்கள் பஞ்சு அருணாசலம், இசை இளையராஜா. இந்த படத்தின் மூலமாகத்தான் இளையராஜா அறிமுகமானார். தயாரிப்பு SPD films, direction Devaraj மோகன் இரட்டையர்கள். மருத்துவமனை வசதி இல்லாத கிராமம் அது. அந்த ஊரில் மருத்துவம் பார்க்கும் பெண் ஒருத்தி இருந்தாள். அவள் பெயர் அன்னக்கிளி. தாயாகும் எல்லா பெண்களுக்கும் அவள் ஒரு தாயாகவும் சகோதரியாகவும் காட்சியளித்தாள். இப்படி ஊருக்கே மருத்துவம் பார்க்கும் அன்னக்கிளியின் மனதில் தானும் திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நியாயமான ஆசை வளர்கிறது. அவளது இதயத்தில் அந்த ஊரில் உள்ள வாத்தியாருக்கு இடம் கொடுத்து அவரை மனதார நேசிக்கின்றாள். வாத்தியார் ஒரு பெரிய தொகையை முன்பணமாக கட்டினால் அவருக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்கின்ற நிலைமையில் ஏற்படுகிறது. அவ்வளவு பெரிய தொகையை அவருக்கு கொடுக்க யாரும் முன்வரவில்லை. இதை அறிந்த அன்னக்கிளி தனது திருமணத்திற்காக சேமித்து வைத்திருந்த மொத்த பணத்தையும் வாத்தியாரிடம் கொடுத்து உதவுகின்றாள். அவருக்கு வேலை கிடைக்கிறது. அவருடன் எப்படியெல்லாம் தனக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று கனவுடனும் நம்பிக்கையுடனும் காத்திருக்கின்றாள் அன்னக்கிளி. வெளியூர் சென்ற வாத்தியார் திரும்பி வரும்போது மணமாலையும் கழுத்துமாக வந்து நிற்கின்றார். தான் வேறு ஒரு பெண்ணுடன் திருமணம் முடித்துக் கொண்டதாக கூறி தன் மனைவியை அன்னக்கிளியிடம் அறிமுகம் செய்கின்றார். தன்னுடைய கனவு சுக்குநூறாக தகர்ந்துவிட அதனை தாங்கிக் கொண்டு அன்னக்கிளி மீண்டும் தன் மருத்துவ தொழிலை தொடர்கின்றாள். வாத்தியார் மனைவிக்கு பிரசவம் பார்க்கின்றாள். ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை கொஞ்சுகின்றாள். நாட்கள் நகர்கின்றன. குழந்தை வளர்ந்து 5 வயதை அடைகின்றான். ஒரு நாள் அந்த ஊர் சினிமா தியேட்டரில் படம் பார்க்க வாத்தியார் மனைவி குழந்தையுடன் வருகிறார். படம் ஓடும் போது தியேட்டரில் தீப்பிடித்து விடுகிறது. அன்னக்கிளி தீயில் சிக்கிய குழந்தையை காப்பாற்றி வெளியே தூக்கி வரும்போது தடுமாறி கீழே விழுந்து விடுகிறார். குழந்தையை தப்பித்து போக செய்துவிட்டு எழும் போது கூட்டத்தினரால் மிதிக்கப்பட்டு அன்னக்கிளி இறந்து விடுகிறாள். தன் குழந்தையை காப்பாற்றி அன்னக்கிளி இறந்ததை எண்ணி வாத்தியாரும் அவர் மனைவியும் கண் கலங்குகின்றார்கள். சிவகுமாரின் தரமான நடிப்பு எல்லா காட்சிகளிலும் சிறப்பாக இருந்தது. தேங்காய் சீனிவாசன் வழக்கமான தனது நகைச்சுவையுடன் கூடிய வில்லத்தனத்தில் முத்திரை பதித்திருந்தார். சுஜாதா அன்னக்கிளி பாத்திரத்திற்கு தனது நடிப்பால் உயிரூட்டியிருந்தார். அவரது கிராமிய தோற்றமும் நடை உடை பாவனையும் பெரிய பிளஸ் பாயிண்டாக படத்திற்கு அமைந்தது. ஒரு கிராமத்தில் வாழ்கின்ற மருத்துவச்சியான அன்னக்கிளியே நம் கண்முன் நடமாடுவது போன்ற அவ்வளவு தத்ரூபமாக இருந்தது. அன்னக்கிளியே உன்னை தேடுதே பாடலும் சிறப்பாக அமைந்தது. இந்த படத்தின் சிறப்பான வெற்றிக்கு இளையராஜாவின் இசை அமைப்பே முதல் காரணமாக தெம்மாங்கு இசையில் இடம்பெற்ற மச்சானை பார்த்தீங்களா, அன்னக்கிளி உன்னை தேடுது, முத்துச்சம்பா பச்சரிசி நெல்லெடுத்து போன்ற பாடல்கள் எல்லா தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்தன. அன்னக்கிளியே உன்னை தேடுதே என்கின்ற அந்த பாடலில் அந்த நடிப்பில் அந்த அபிநயத்தில் சுஜாதாவின் சோக முகமும் அவருடைய இயக்கங்களும் அப்படியே அந்த கண் வழியாகவும் நடிப்பில் அப்படியே மிளிர்கின்றன. பஞ்சு அருணாசலம் எழுதிய பாடல்களும் ஆர் செல்வராஜ் வசனங்களும் சுஜாதாவின் நடிப்பும் இளையராஜாவின் இசையும் தேவராஜ் மோகனின் டைரக்ஷனும் சிறப்பாக அமைந்திருந்தன. திரைப்பட உலகில் இளையராஜா என்ற திறமையான இசையமைப்பாளர் கிடைக்க காரணமான Annakili சுஜாதாவின் சினிமா வாழ்க்கையிலும் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.